Hello friends, welcome to Mangani Samayal. இன்றைக்கி நம்ம மாங்கனி சமையலில் ரொம்பவே சூப்பரான ஒரு லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி தாளிச்ச தக்காளி சாதம் எப்படி பண்ணுறதுனா தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த சாதம் பண்ணுறதுக்கு மசாலா எதுவும் தேவைப்படாது, ரொம்ப ரொம்ப சுலபமாக செஞ்சிடலாம். நீங்கள் லஞ்ச் பாக்ஸுக்கெல்லாம் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக லஞ்ச் பாக்ஸ் காலியாக தான் வரும். ஏன்னா இது அந்தளவுக்கு நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். சரி வாங்க, இப்போ இந்த தக்காளி சாதம் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ முதல்ல இந்த சாதம் பண்ணுறதுக்கு ஒரு கடாயில் 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டு சூடுபடுத்திக்கோங்க. இப்போ எண்ணெய் காஞ்சதும் இதில் அரை டீஸ்பூன் கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்துடுங்க. கடுகு பொரிஞ்சதும் கூடவே அரை டீஸ்பூன் சீரகம், அப்புறம் மீடியம் சைஸில் 2 பெரிய வெங்காயம் இந்த மாதிரி நல்லா மெலிசாக நீள நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை உள்ள சேர்த்துடலாம். கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை, அப்புறம் ஒரு 2 பச்சை மிளகா கீரி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ இந்த வெங்காயம் நல்லா கண்ணாடி மாதிரி ஆகிற அளவுக்கு வதக்கிக்கோங்க. இப்போ வெங்காயம் இந்த மாதிரி ஓரளவுக்கு நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமா இதில் மீடியம் சைஸில் நல்லா பழமாக 4 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை ஒன்றா சேர்த்துடலாம். கூடவே வெங்காயம் தக்காளி வதங்குறதுக்கு கொஞ்சமாக உப்பும் சேர்த்துட்டு இப்போ இந்த தக்காளி நல்லா சாஃப்ட் ஆகிற அளவுக்கு வதக்கிடுங்க. ஸோ நான் மீடியம் சைஸில் 4 தக்காளி சேர்த்துருக்கேன். இதுவே பெருசாக இருந்துச்சுன்னா நீங்கள் ஒரு 3 அளவுக்கு சேர்த்திங்கனாலே போதும். இப்போ தக்காளி இந்த மாதிரி ஓரளவுக்கு நல்லா வதங்கினதும் இப்போ கடாய் அடியை மூடி போட்டு மூடி வச்சுடுங்க. இது மீடியம் ஹீட்டில் 5 நிமிஷம் இருக்கட்டும். இப்போ 5 நிமிஷத்துக்கு அப்புறமா வெங்காயம் தக்காளி நல்லா சாஃப்டாக வதங்கிடுச்சு. தண்ணியுமே நல்லா வற்றிருக்கு. இதில் நம்ம எக்ஸ்ட்ரா தண்ணி சேர்க்க வேண்டியதில்லை. அந்த தக்காளியில் இருக்கிற தண்ணி இந்த மாதிரி நல்லா சுண்டிச்சுனாலே போதும். இப்போ இந்த கரண்டியால் பாருங்கள், இந்த மாதிரி நல்லா மசிச்சு விட்டுக்கோங்க, நல்லா சாஃப்ட் ஆகிற அளவுக்கு. இப்போ இதில் ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. கூடவே 1 டீஸ்பூன் தனி மிளகாய் தூள் சேர்த்துட்டு இப்போ இந்த மிளகாய் தூளுடைய பச்சை வாசனை போகிற வரைக்கும் இதை நல்லா வதக்கிக்கோங்க. ஆல்ரெடி இதில் நம்ம 2 பச்சை மிளகாய் சேர்த்துருக்கோம். இப்போ வந்து மிளகாத்தூள் நீங்கள் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி கூட்டி குறைச்சி ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், எல்லா பொருளுமே நல்லா வதங்கி எண்ணெயுமே பிரிஞ்சு வருது. இப்போ இந்த மாதிரி எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்ததுக்கப்புறமா நான் இங்கே ஒரு கப் அரிசியை நல்லா உதிரி உதிரியாக சாதம் வடித்து ஆற வச்சு எடுத்துருக்கேன். இப்போ இதை உள்ள சேர்த்துடலாம். நான் இன்றைக்கி புழுங்கல் அரிசி சாதம் தான் சேர்க்குறேன். நீங்கள் இதில் விருப்பப்பட்ட பாசுமதி அரிசி சாதம் கூட சேர்த்துக்கோங்க. இது வந்து தாராளமாக 3 பேர் சாப்பிடக்கூடிய அளவுக்கு இருக்கும். இப்போ சாதம் உள்ளே சேர்த்துட்டு கூடவே வாசனைக்காக பொடி பொடியாக கட் பண்ணின கொஞ்சம் மல்லி இலை தூவி விட்டுருங்க. அப்புறம் 1 டீஸ்பூன் அளவுக்கு நெய்யும் சேர்த்துக்கோங்க. நெய் சேர்க்குறம்போது சாதம் இன்னும் நல்லா மணமாக இருக்கும். நீங்கள் விருப்பப்பட்டால் சேர்த்துக்கோங்க, இல்லைனாலும் இதை ஸ்கிப் பண்ணிடலாம். சேர்த்துட்டு இப்போ ஸ்டவ் மீடியம் ஹீட்டில் வச்சு இதை ஒரு 5 நிமிஷத்துக்கு நல்லா கலந்து விடுங்க. எல்லா பொருளுமே சாதத்தோட ஒன்றா நல்லா சேர்ந்து வர்ற மாதிரி கலந்து விட்டுட்டு இப்போ இந்த ஸ்டேஜில் நீங்கள் உப்பு செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ஏதாவது உப்பு காரம் பத்தலை அப்படின்னாலும் நீங்கள் இதில் தேவையான அளவு ஆட் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான். இப்போ நம்ம தக்காளி சாதம் தயாராகிடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நாம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம்.
அவ்வளோதான். இப்போ நம்ம தாளித்த தக்காளி சாதம் ரொம்ப ரொம்ப சூப்பராக தயாராகிடுச்சு. இது கூட நம்ம உருளைக்கிழங்கு வறுவல், முட்டை வறுவல், அப்படி இல்லைன்னா அப்பளம் தொட்டுட்டு சாப்பிட்டாலே போதும். டேஸ்ட் அவ்வளோ ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக நீங்களும் இதே மெத்தடில் இந்த தக்காளி சாதம் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். என்னுடைய இந்த ரெசிபி வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் கூட நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் மாங்கனி சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.